அவனுக்கு இடியப்பம் அவிக்க விட்டுறியான் போலையாடா. அவன் எங்கிருந்து இடியப்பம் போடுறேன்.
ஐயா
ஐயா மடுவு வர வர கணக்குது ஐயா. நீ ஓட்ட ஒரு தாயிங்கன்னு நின்றான் அப்போ மைச்சட்டுக்காரன் எங்கடாமே அவன் எந்த வண்டி ஓனாலும் ஆயில் கசியுமாடா, வண்டி புகையுமாடா, டிவிஎஸ் போட்டால் நகலாது, எங்கடா இருக்கான் அவன்? ஆனால் அவன்லாம் ஓடி போய் நிறைய கணத்தில் விழுந்தேன்னு வெயி, தண்ணி ஊரா வெளியேறி மீன் செத்து போகும்டா. இவங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடகம் நடத்தி நான் ஃபஸ்ட் நைட்லாம் எங்கடா நடத்தியாவே, கட்டில் கிட்டலாம் நெளிஞ்சிருப்படா.
கூட்டி வந்து காமிக்கட்டுமா?
எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா ஐயா? பழசு வட்ட கப்ளிங் இருந்தால் போதுங்க, நெளிஞ்சது கவக்கம் போச்சு நெழுவுறதுக்குன்னு.
இரும்பு கடையில் வாங்கிட்டு வரட்டுமா ஐயா?
உங்கள் வீட்டில் எதுவும் 2 விழ தாயி 3 விழ தாயாக இருந்தாலும் வண்டி ஓடுறையா? கிறக எவனுக்கு அமையலை.
இருந்தாலும் உன் நிலைமை இந்த அளவுக்கு போகும்னு நான் நினைக்கலன்னே.
ஏன் நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டு வர முடியாது?
ஐயா கவலைப்படாதீங்க. எங்கள் அம்மாவோட தங்கச்சி ஒன்று இருக்குது, எங்கள் சித்தி.
ஆ
அதுக்குன்னா கல்யாணம் ஆகலைங்க.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
அது எங்கள் சித்தியப்பா.
சரி சரி, நான் வண்டி நினச்சிட்டேங்க. டீசலாக பெட்ரோல் அங்கே?
அது சித்தி தாண்டா.
சரி சரி,
சித்தியோட மக என் தங்கச்சி.
கூட்டுவாங்க.
என் தங்கச்சியா?
கூட்டு வந்தவொடனே இந்த ஊர் பொம்பளைய ஊரா அந்த கட்டடத்தில் போய் முட்டி முட்டி அழுகணும். இப்படி நம்ம அழகு இல்லையேன்னு.
ஏன்
ஏன்னா அந்த அழகு மலையான் 18ஆம் படியாக எனக்கு தொட்டி கட்டணும்யா. தொட்டியை நீங்கள் ஆட்டிடாதே மச்சான்,
ஏன் மச்சான்?
பிள்ளை கீழே விழுந்து நீ மூட்டி உடஞ்சோ. விருந்தாடிலாம் வராதே மச்சான், என்னால் எல்லாச்சும் உங்களை சோறு ஓட முடியாது.
கல்யாணம் பண்ணி கொடுக்குறதோட வீட்டை பக்கத்து வர மாட்டேங்க.
அவ எதுக்குடா சிரிச்சேன் அரண்டானா? தொலைங்க.
மச்சான்
தங்கச்சியை பார்த்தா 4 பேர் நின்று வாப்பாங்களா இல்லை மோண்டு வாப்பாங்களா?
4 பேரும் மண்டி போடுற அளவுக்கு அழகா இருக்கும்.
இவன் பொண்ணு கூப்பிட போறானா இல்லை 108 கூப்பிட போறானாடா? என் வருங்கால மனைவி வரணும். தொட்டுச்சி தொட்டுச்சி ராக்கா என்ன உன் பேரு வைக்கணும். கருமாத்தூர் 3 சாமி திருப்பணி குழு எங்கு சென்றாலும் அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய மதுரை தென்றல் சென்ட்ரல் மார்க்கெட் பறவை கமிஷன் கடை உரிமையாளர் சார்பாக 101 மறக்க மாட்டேன். மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவையில் இருக்கக்கூடிய கமிஷன் மண்டி அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.
என்ன மச்சான் கல்யாணத்துக்கு முன்னாடியே மொய்ய வந்துருச்சு.
கல்யாணத்துக்கே இங்கே தானே போய் காய்கறி ஏற்ற போகிறேன். பறவை மார்க்கெட்
இரு தங்கச்சி மூடு வருது, அமுக்காத.
நீங்களே சார்ஜ் ஏற்றிக்கிறீங்களா மச்சான்?
நீங்கள்
ஹலோ ஹலோ. ஆ
நினச்சி ஏன் மடவுல கை வைக்கிது மச்சான். என் தங்கச்சி வந்திருக்குங்க.
போங்க மச்சான்.
என்ன மச்சான்?
என் முகத்தை கூட பார்க்காம அந்த தாய் எனக்கு வாழ்க்கை கொடுன்னு சொன்னுச்சுல.
தங்கச்சி
ஏன் நெல் கொடுத்தாத்தான் சீட்டு எடுக்குமா மச்சான்?
இல்லை மச்சான், என் தங்கச்சி அம்புட்டு வெக்கம், என்னை தவிர்த்து யாரையும் பார்த்ததே இல்லை.
ஆ பரதநாட்டிய கிளாஸ்லாம் அனுப்பியிருக்கே போலையே.
ஆ, சின்ன பிள்ளையிலேருந்து டான்ஸ் ஆடும், பரதநாட்டியம் பயங்கரமாக ஆடும்.
அது குரலை கூட நான் கேட்டதில்லை.
ம்.
ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி செல்லம் செல்லத்தாயி பேசுகிறேன்.
போலீஸ் பாதுகாப்போட பொண்ணை கொண்டு வரேன் பாரு.
இல்லை மச்சான், காவல்துறை ஐயா கூட இங்கே என் தங்கச்சியை லவ் பண்ணாரு.
துப்பாக்கிட்ட சுட போகிறார்.
செல்லத்தாயி
பேச சொல்லுங்க மச்சான், அரைஞ்சு வருவேன்.
அதுதான் மச்சான்.
அத்தான்
கிழக்க மூலம் உண்டாங்க, பழக்க சூளம் உண்டாங்க. அத்தானு கூப்பிட சொல்கிறாங்க.
அத்தான்
என்ன மச்சான் டைல்ஸில் வலிக்கி விழுந்த மாதிரி சத்தம் கேட்குது. என்ன மச்சான்?
இல்லை மச்சான், வரும்போது கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிச்சு கொஞ்சம், அதான் கொஞ்சம்.
கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா இல்லை ஓவர் ரிங்ஸை குடிச்சாடா?
இல்லை மச்சான், கூல்ட்ரிங்க்ஸ் தான், அதுதான் கொஞ்சம் தொண்டையில்.
சரி சரி. போலீஸ் கேஸ் ஆகிறதுக்குள்ளே பெரிய பிரச்சனை முடிங்க மச்சான்.
மச்சான், அது என் தங்கச்சிங்க, பாடி கிடையாது
என்னடா பெரிய ஆஸ்பத்திரிலேருந்து பிரேயத்தை எடுத்து வந்த மாதிரி தங்கச்சின்ற.
மச்சான். அது பாடி இல்லைங்க, என் தங்கச்சி
இங்கே வாத்தா ஏத்தாய், அந்த பறவை மார்க்கெட்டு உருளைக்கிழங்கு மூடையை மூடுத்தாய். இது வேற சும்பி போனது மாதிரி. ஏன் மச்சான் சேலை சரி, தங்க கலர் ஜாக்கெட் தச்ச டெய்லர் யாரு?
மச்சான். அது எங்கள் அப்பன் தான்.
ஏலே கொஞ்சம் மனசாட்சி வேணாமாடா.
ஏன் மச்சான் இந்த என் தங்கச்சிக்கு என்ன குறைச்ச?
இந்த நாடகம் பார்க்குற அண்ணன் தம்பிக்கெல்லாம் இன்னும் ஒரு 60 நாளைக்கு பொண்டாட்டி நினப்பு வராதாடா.
ஏன் ஞாபகம்?
ஏதா ஏதா கொஞ்சம் இருத்தா, எனக்கு கிட்னி மேலே ஏறுதா.
ஏன் அழுகுறீங்க?
அழுகலம்மா, ஆனந்த கண்ணீர். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாருல.
கல்யாணம் பண்ணிக்கிற போறாருன்னு நான் சம்மதிக்க முடியல.
என்னடா தங்கம், வரும்போது தான் சொன்னேன் எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கும்னே புண்ணியடா.
நல்ல மாப்பிள்ளை பார்த்துருப்பேன் நினைச்சேன். இது எனக்கு ஏற்ற மாப்பிள்ளையா?
ஏன் இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா அழகாதானடா இருக்கேன்.
கொஞ்சம் கூட மனசாட்சி உனக்கு
ஏ ரொம்ப நடிக்காதடா, நெஞ்சில் எத்தி புரிய மயிர் மைங்களா.
அண்ணே உனக்கு துரோகம் பண்ணுவேனாம்மா.
ஏ துறவம் பண்ணுறேன், துறக்குச்சி துறக்கிறேன் மயிர்.
பண்ணிட்டியே, துரோகம் பண்ணிட்டியேடா.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன் பாரு, எம்ஜிஆர் கணக்கா இருக்கேன் பாரு.
இவன் எம்ஜிஆராடா? இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயிட்ட கொடுக்க பார்த்துருவேடா.
விதி
என் தலையெழுத்து. நீ நகை போட முடியலன்னாக்கா எவன்கிட்டயா தள்ளி விட முடிவு பார்க்குற.
தங்கச்சி செல்லத்தாய்,
மூஞ்சிய போடுற குரங்கு மாதிரி இருக்குடா.
ஏன் விதிட்டா இந்த டைலாக் பூரா நான் பேசணும், நீங்கள் எப்படி முந்திக்கிறிய? முந்திக்கிறீங்களே, ஐஸ் பாய் விளையாடுறீங்களா? சொரு புஞ்சு மயிர் மைங்களா.
அண்ணே தயவு செய்து நான் வாழா வெட்டிய கூட பிறந்துட்டு போறேனே.
தங்கச்சி
ஆனா என்ன
ஏலே ஏலே ஏலே, கீழே விழுந்த காய்கறி வறக்க கூட பறவை மார்க்கெட்டை உன்னை கூப்பிட மாட்டாங்க. அதில் எந்த காட்டு சாணி வளர்க்குற முண்டை மாதிரி இருக்கா? ஏன்டா ஏ வஞ்சி விட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணே.
தங்கச்சி
ஏலே இந்த பல்ல கொஞ்சம் அடைங்கடா.
இருமா.
இது வேற பத்தக்கட்டை ஓட்ட ஐர குஞ்சு மாதிரி மிதக்குது. ஐயோ.
ஐயோ ரொம்ப கட்டி பிடிக்காத ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ நீங்கள் புலங்க மச்சான், நான் சோறு கட்டிட்டு வளகாப்புக்கு வரேன்.
இருங்க மச்சான், வெக்கப்படுதுங்க தங்கச்சி, வெக்கப்படுது, வேற ஒண்ணும் இல்ல. சின்ன பிள்ளையில இருந்து.
செல்லத்தாயி செல்லம், என்னை பிடிக்கலன்னு ஏன்டா அப்படி சொல்கிற?
அதையும் சொல்லிட்டு என்னை விடுங்க.
உன்னைய பெரியார் பஸ் ஸ்டாண்டில் சாட்டை அடித்தாது உன்னை காப்பாற்றிடுறேன். நான் சாட்டை அடிக்கணும், நீ மேலே ரிங்கில் ஏறணும், இவன் பிச்சை எடுக்கணும்.
கடைசியில் அண்ணே, கடைசியில் என்னை கம்பியில் ஏற விட போறேண்ணே. இவன் கம்பியில ஏற்றி அங்கேயும் போய் கம்பியில ஏற்றி விட பார்க்குறியா?
ரொம்ப நடிச்சேன்னா காலையில் மறைச்சிக்கிட்டு அடிப்பேன் உன்னைய.
அண்ணே
ஏய் கண்டாளி மலை, என்ன நடிப்பு? ஏன் நரம்பு தளர்ச்சியா? செல்லத்தாயி, நம்ம பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கடா.
தொடாம பேசுங்க
மருதமணியை சப்புன்னு அரைஞ்சு விடு. அப்புறம் எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப இது பண்ணாத. செல்லத்தாயி,
அண்ணே.
தங்கச்சி
செல்லத்தாயி, நீ சேவிங் பண்ணல என்னன்னா சேவிங் பண்ணல.
அண்ணே அறவே வேணாம்ண்ணே. பொம்பளை கை நீட்டி அடிக்கிறேன் இவன் ஒரு
ஏப்பா எல்லாரும் இந்த உள்பாவடைய பாருங்கப்பா.
செஸ் போர்டு கவரை கட்டிட்டு வந்திருக்காங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி எப்படி அவமானப்படுத்துறீங்களே மச்சான்.
ஏன் நீங்க என்ன கலர் போட்டிருக்கீங்க பாவாடை?
என்னது?
சரி வாங்க. செல்லத்தாய், கை நீட்டின தப்பு தான் தாய். அன்பால் அடித்தேன், சொர சொரன்னு மசுறு இருந்தாலும் அடிச்சு விட்டேன். தாய், நம்ம குடும்பத்துக்கு ஒரு தலைவாரிசு பத்து தருவியா?
ஐயோ உங்களவே எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறேன்.
ஐயோ மச்சான் மண்டி போடுறாம்மா.
நீங்கள் மண்டி ஓட்டு கெஞ்சினாலும் நான் வாழ்க்கை கொடுக்கல. நீங்கள் எங்கிட்டாவது வேற பொண்ணு உங்களுக்கு ஏற்ற பொண்ணு பார்த்துக்கோங்க.
தங்கச்சி, இந்த மாப்பிள்ளைக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன்டா தாயி, செல்ல தாயி. நீ கல்யாணம் பண்ணலன்னா அண்ணன் நாட்டுக்கிட்டு செத்துருவேம்மா.
அண்ணே
அக்கினி வளர்க்குறேன், மடிப்புச்ச கேட்குறேன், காசி விஸ்வநாதன் கருப்பனுக்கு கேட்டது மாதிரி.
உன் சொல்லுக்காக என் தலையை நீட்டுறேனே.
அப்போ வெட்டிடுறேன், இல்லை தாலி கட்டிடுறேன்.
இல்லை மச்சான்.
என்ன செய்யறது, என் தலையெழுத்து.
ஏ ரொம்ப பேசாதடா டேய்.
மச்சான் மச்சான், கல்யாணத்துக்கு என் தங்கச்சி ஒத்துக்குச்சு. இருந்தாலும் நீங்கள் ஒன்னே ஒன்றுக்கு மட்டும் ஒத்துக்கணும் மச்சான்.
ஃபஸ்ட் நைட்டில் நீங்கள் கூட படுப்பீங்களா?
இல்லை மச்சான், எங்கள் குடும்ப வழக்கப்படி நீங்கள் கட்டிக்க போகிற பொண்ணுக்கு உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணும். தங்கச்சி என்னடா?
அதுக்கு என்னைய மருந்து கொடுத்து சாக சொன்ன அண்ணே.
ஐயோ சாமி குத்தமாயிரும்டா.
அவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன் அண்ணே. ஒரு முளை கயிறு கொடுத்து நாட்டி தொங்கிடுறேன்.
ஐயோ மாப்பிள்ளை முத்தம் கொடுத்தாதாம்மா தாலியை கட்ட முடியும்.
ஐயோ இறைவா ஐயனாரே மாரியாத்தா, எனக்கு இப்படி இல்லாமா சோதனை ஒரு அண்ணே. அண்ணே
டேய் ஒரு நிமிஷம் இருங்கடா. கம் கியர். இந்த டைலாக் பூரா நான் சொல்லணும்டா. ஓம் பல்ல வச்சுக்கிட்டு என்னைய முத்தம் கொடுக்க. ஏ இங்கே வாங்க ப்ரோ, மச்சான் ப்ரோ, உன் தங்கச்சி எனக்கு எதில் முத்தம் கொடுக்க போகுது?
மச்சான் உதட்டுல வாயில
கொஞ்சம் இருங்க, ஐயனார் கோயில் பூஜாரியாக மாறிக்கிறேன்.
இந்த மேடை. தங்கச்சி முத்தம் கொடுத்தா அறுதலை வாட
நீ புடிச்சுக்கணும் அண்ணே.
பாவம் காலை பிடிக்கிறேன். தங்கச்சி ஏ வாங்கடா, எல்லாம் எல்லாரையும் வாங்கடா வாங்கடா.
ஏய் மருதமணி, ஏய் எவனும் சம்பளம் கிடையாதா?
பிடிக்கலாம்.
ஏய் எவனும் சம்பளம் கிடையாது. ஏய் ஏல எப்படி இது ஓவா வாங்குறேன்னு பார்க்க வேண்டாம். அலே ஆமாம் முண்டை, கொஞ்ச நேரத்தில் கரண்ட் அடிச்சு ஆக தெரிஞ்சனாடா. எங்கடா இது அங்கோஸ்தரம்?
மச்சான் என் தங்கச்சி முத்தம் கொடுத்துருச்சா?
ஏய் பொத்துப்பா மயிறு, கொஞ்ச நேரத்தில் கொள்ள தெரிஞ்சலடா. ஏண்டா பிளேடு மாதிரி கீறி இருந்துச்சுன்னா நான் எங்கடா போய் தையல் போடுவேன்?
நான் தான் பார்த்து நான் சுக்கா முத்தம் கொடுக்க சொன்னடா, ஏன்டா இன்னும் கொடுக்காம இருக்க தங்கச்சி?
ஏய் உண்மையிலே தங்கச்சி தங்கச்சி நடத்திட்டே பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமா.
போங்கடா, அற வாங்க போறியே. ஆனால் உலகத்திலே தாலி எம்புட்ட பொம்பளை பார்த்துருக்கேன், தொப்பு இல்லாத பொம்பளை என்னைக்கு தாண்டா பார்க்குறேன். உம்புட்டுக்கான ஓட்ட கூட இல்லையாடா, சின்ன பிள்ளைக்கு இருக்கிற மாதிரி மயிர் மக. என்ன தங்கச்சி வளர்த்துருக்க, மண்ணு மேவுன மாதிரி மேவி கிடக்கு. நீ நல்லா இருக்க உலக்க மாதிரி. பிச்சி
என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
இந்த வண்டாடா கருது வண்டி இப்போ வாங்கடா.
என்ன சத்தம்? என்ன சத்தம்? என்ன சத்தம்? மாமா, இவ யாரு? இவ யாரு?
நீ எனக்கு இளையதாரம் இளைய வடியா, இவதான் உங்க அக்கா பல்பொடி தேவடியா.
ஐயோ, பல்லு வளைக்கல எனக்கு ஞாபகம் வந்துருமே.
பல் பிடிக்கலாமாடா?
அடாடாடாடாடாடா, பெண்ணல்லவோ இவள் நல்ல ஓப்பன்.
யாரு நல்ல ஓப்பனு?
ஏய், சும்மா சொல்லக்கூடாதுடி, அழகா இருக்கடி.
மரியாதை கட்டு, மரியாதை கட்டு.
ஏய், நான் சண்டை போடலடி, அழகா இருக்கடி.
சீக்கிரமா
நீ என்ன அழகை பத்தி பேசுற?
ஏய், சூப்பரா இருக்கு.
என் புருஷன் அவன் மயக்கம் வந்து
ஏய் செல்லத்தாயி, சொந்தக்கார ஊர்ல என் மானத்தை கெடுக்காதடி செல்ல.
ஏய் நாதாரி முண்டா, ஏய் குடிய கருத்த முண்டா,
செல்லத்தாயி,
அப்புறம் வாங்கிட்ட வராம வத்த காட்சி முண்டை, சூத்து வத்தி முண்டை, போடி எடுபட்ட முண்டை, நான் இதுலயே முடிச்சு போடுவேன்.
ஏழை போடி போடி குந்தாடி அதுலயே அங்கிருந்து வந்தா ஏழை என்ன கொட்டாட்டம் போடுறவன்?
ஏ ஊரை கடத்த பயல போடாங்கிட்டு.
இந்த ஆடு வாலி பேல, ஆடு வாலி பேல.
உனக்கெல்லாம் பொண்டாட்டி இருக்கல, இந்த மாதிரி வப்பாட்டி தேவையில்லை உனக்கு. மானங்கட்ட பயல.
யாரு யாரு பாட்டி
யாரு நான் பொண்டாட்டி, நீ வப்பாட்டி. ஏடே மரியாதை கெடுத்து போடும்டா. ஏண்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளை,
செல்லத்தாயி,
No unit touch no.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை. நீ வைடி கைய பாப்பா,
திருகி விட்டுருவேன்.
திருவடி
என்னடா ரெண்டு பசுமாடு மோதின மாதிரி என்னடா?
திருவடி.
ஏன் புரிஞ்சுக்கிறே? போய் பணம் மரம் தென்னை மரத்துல ஏறு.
நீ புருஷன் கிடக்கிற போய் போஸ்ட் மரத்துல ஏறு. எதுக்கு அடுத்த புருஷனுக்கு அலையிற? மானகட்ட முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, போடி என்கிட்ட.
ஏழை போன கடிக்குமே கடிக்கு. என்ன
ஐயோ தங்கச்சி கோவப்படாதடா.
என் புருஷனை திட்டுனா இழுத்து வச்சு அறுத்து விடுவேன், அறுத்து.
அவசாரிப்பாள
தங்கச்சி கோவப்படாதம்மா.
இங்க என்ன உன் மானம் காத்துல பறக்குது. இங்கன்னா கொட்டாட்டம் போற கொட்டாட்டம்
ஏய், அது கொண்டாட்டடி, கொட்டையாட்டம் இல்ல.
ஆட்டம் போட்டு ஆட்டம் ஆடு ஆளு பயல. இந்த குந்தாந்திரிய கொண்டு வந்து
ஏய் குந்தாணி கிந்தானின வாயை புடிச்சு கிழிச்சு விடுவேன், கிழிச்சு.
கிரைண்டர் கிரைண்டர் பாடி பாடி அவளை பாடி மிருதக்கார போட்டு
போடி வத்த காட்சி முண்டை, போடி பக்கடாக்கு கடை சொல்லி போனவள, போடி பிச்சைக்காரிய கடை சொல்லி போனவள, போடி பெட்டிக்காரனை வச்சுக்கிட்டவள, போடி தாளக்கார வச்சுக்கிட்டவள.
ஆள்றவனுக்காரனே
கொஞ்சம் இருங்க, பரிச்சட்டை எடுத்து வந்து எழுதிக்கிறேன், ஏன்னா கணக்கு மறந்துடுவேன்.
அங்க இருந்து வந்துட்டா என்ன மாதிரியா விட்டு இது
ஆமா, அங்க இருந்ததுல எனி மாதிரியா விட்டு இதையும் பாருன்னுகிட்டு.
நீங்களே காலளுக்கு ஒரு வேட்டிய.
ஒரு ஜீவன் அழைத்தது.
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
ஐயா, அது என்னடி நவாப்பழ கொட்டை மாதிரி மினுமினுன்னு இருக்கு.
குந்தாணி பேலை மானம் கட்டு மயிலி பூத்து போரும்டா.
ஏடி ஏய் இங்க வாடி, இங்க வா. அது என்ன வயலட் கலர் இல்லாம கருப்பு கலர் இல்லாம மினு மினுங்குது?
ரவா பழம் சாப்பிட்றியா நீ?
தேப்பு கட்டி வச்சு தேய்ச்சிருப்பாங்களோ.
கரும்பு முடிச்சவள. ஏ கனி, இதெல்லாம் நீ ஜூம் பண்ணி எடுக்க மாட்டியா?
ஊத்தி மேலே ஒரு சொல்லு கட்டு பண்ணி.
இல்லன்னா என்ன பண்ணுவ? ஊர்ல போவியா?
சொந்தக்கார ஊர்ரி மானம் போயிட முடி.
சொந்தக்கார ஊரு நீ
என்னைய கூட உள்ள வந்து செருப்பு டாடி மானத்தை முக்கிய முடி.
மானத்தை பத்தி யாரு பேசுறது? மானத்தை பத்தி யாரு பேசுறது? ஏழை பூச்சி மேலே மானத்தை பத்தி நீயா பேசுற?
ஏய்
என்ன கேட்கிறோம்?
ஏழை மானத்தை பத்தி யாரு பேசுறது?
இப்படி மூச்சு வாங்குது.
வேணாம் முடி.
போடா கடிக்கு மேல.
ஐயோ தங்கச்சி செல்லத்தாயி.
மானத்தை பத்தி இவன் பேசுறான் நம்மள. ஏழை ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
இல்லன்னா
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஐயோ ஐயோ, எங்க ஆளை காணாவல?
நீ வா, என்ன கலர் பாவாடை?
ஏய்
இவ வேற கடல் கண்ணி மாதிரி இவ.
அம்மா வரட்டும், இன்னைக்கு வள்ளி அம்மா வரட்டும். இந்த இடத்துல நான் இருக்கணுமா அவ இருக்கணுமா முடிவு.
தங்கச்சி வாத்தா ஏழை படபடன்னு வருதாடா.
நீ வாமா வெளியில வா. போடா. யார் அது?
மதுரை அழகரம்.
அழகரு
அழகர்
வான்மதுர சொக்கரோ
புள்ளி மயில
கையில் எடுத்து
கையில் மீன்
அள்ளி கொடுத்து
சமஞ்சே அதுக்குத்தான் நாமஞ்சே அதுக்குத்தான். ஆசோ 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 ஆசோ
so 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 so
so so so.
ஓ குண்டியே
கையில் எடுத்து விடு, அது கணக்க முடிச்சு விடு. உனக்கே தாக வந்தா என்ன உருக்கே கொடுத்து விடு. சாதி வழக்கு கண்ணு இருக்கு, இது கூட வழக்கு என்ன இருக்கு, இந்த சாமந்தி பூ வாசம் இருக்கு. சமஞ்சே அதுக்குத்தான் நாமஞ்சே
உனக்கு
ஆசோ ஆசோ ஆசோ.
So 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 so
so so so so so so so.
அண்ணா வணக்கம்ண்ணா.
கெடா முட்டு சண்டை வச்சிருக்கேன், எல்லாம் தவறாம கலந்துக்கங்க.
அண்ணா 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 அண்ணா, அவங்களுக்கு தெரியும், இவங்க யாரு? என்ன என்னமோ ஊருக்கு நேர்ந்து விட்ட காளமாடு மாதிரி.
அவ இலைய வடியா அவ மூத்திரத்தை குடியா.
எப்படி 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 நாத்தனா?
நான் தான் உங்க நாத்தனா. இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அது என்ன ஏத்துனாரு?
நேற்று காத்து ஏத்தனே அப்படி வாழ்த்து போகலான் இருக்கு.
ஆனா பொம்பளை பிள்ளைனா இப்படியா பார்த்து நீங்க ஆசைப்படுவீங்க?
பழைய வரட்டு தான் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சாலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம். சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி பூக்களா, சிட்டுக்களா.
ஏய் ஏய், அடி மொட்டை முண்டைக்கு வாடி, மயிர் இல்லாத பொம்பளை.
பாண்டி கோயிலுக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கியிருக்கா, சந்தனம் வாங்க போகணுமே, பெரியாருக்கு போகணும்.
வைரவ நத்தத்தில் பேர் புகழும் கிடைக்கும். ஆனால் உண்மையிலே தம்பி, இந்த வைரவ நத்தத்தை நம்ம ரொம்ப, நம்மளும் எத்தனையோ கிராமத்துக்கு போயிருக்கோம். வைரவ நத்தத்தில் இருக்கிற அந்த சாமி கும்பிட்ற பங்காளியை நம்ம மேலே அவ்வளோ ஒரு பிரியம். நம்ம சேட்டஸ் வைத்தா கூட சக்தி என்ன சக்தி என்ன, நம்ம சேட்டஸ் வைத்தா கூட அந்த சேட்டஸ் எடுத்து அவர் செல்லில் வச்சுருப்பார். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களை நாங்கள் மறக்க முடியாத ஊர் மிளகரணை, வைரவநத்தம்லாம் மறக்க முடியாத கிராமம். அண்டியாப்பா, அன்னைக்கு நான் பார்த்தேன் உன்னைய. அவ்வளோ பெருமையான ஊருக்கு வந்திருக்கோம்னா நாளைக்கு மதுரை மாவட்டம் தமிழ்நாடு உருவம் பேசுவாங்க. ராதாகிருஷ்ணன் வந்து வைரவநத்தத்தில் என்ன மதுரை புடுங்கன்னு சொல்லட்டும்.